இருந்தது லைட்டா. அண்ணா என்னண்ணா, அவனே சுந்தர் பாலா தம்பிக்கு ஃபோன் பண்ணி, என்னடா அண்ணன் ஏதாவது ஆடிஷனுக்கு ஏதாவது அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, அண்ணன் மனசை உடச்சிட்டு இருக்காங்க, ஏன்டா அந்த முடிவுக்கு வந்தார் அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணேன், அண்ணா அண்ணா என்னண்ணா பண்ண போறீங்க, டைரக்ஷனை நான் தான் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. அப்போ ஆடிஷனில் செம்ம குத்து குத்திருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. பட் ஆனால் என்னன்னா, அதுக்கப்புறம் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது அவ்வளோ சூப்பராக வந்து நல்லா இருந்தது. லைனாகவும் சரி, ஃபுல் கதையாகவும் சரி, அவ்வளோ அழகாக சொன்னார் அண்ணா. அப்போ இவ்வளோ நாள் வந்து அவர் வந்து அதை என்ன சொல்ல, ஒரு ட்ரைனிங்க்காக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு, ஒரு சினிமா ஒரு நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு தெரியும், எல்லாமே ட்ரைனிங்காக இருந்திருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்போ நம்மள மாதிரி ஒரு வடபழனியில் வந்து போய் எல்லா ஆஃபீஸ்க்கும் ஃபோட்டோ கொடுத்து ஆடிஷன் பண்ணி அடிப்படையிலேருந்து வந்த ஒரு ஆள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இங்கே ஒரு ஹீரோவா ஒரு டைரக்டரா வந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அதுலேயே அவர் வந்து சக்ஸஸ் ஆயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு யாரும் தெரியாது இங்கே வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்னு. ஒவ்வொரு நாளும் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, வெறும் டீ மட்டும் தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஆளில் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவாக இருக்காருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒருத்தன் வந்து தன்னுடைய ஆசை முயற்சினால இங்கே வந்திருக்காங்க. மாஸ் ரவி அண்ணா வந்து நான் ஹீரோவா எப்போ பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து எங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா வந்து, Kathir, நான் வந்து சும்மா வந்து ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நடிக்கல. எங்கள் அம்மா வந்து இறக்கும் போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, நீ இந்த படம் வந்து நீ கண்டிப்பாக பண்ணுவப்பா, நீ ஜெயிப்பப்பா, அம்மா அதை வந்து பார்ப்பனா இல்லையான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நீ ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாங்க. அதனால தான் இந்த படத்தை நான் கையில் எடுத்து பண்ணேன் அப்படின்னாரு. அந்த ஒரு விஷயத்தை கேட்டோன்னா அங்கே ஒரு ஹீரோவா எனக்கு தெரிஞ்சாரு. ஸோ அதனால தான் அவர் கூட வந்து ஃபுல்லாக நான் வந்து சப்போர்ட்டாக நிற்கிறேன். இன்னும் அவர் நிறைய நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். எனக்கு வந்து அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை பார்த்திபன் சாரோட ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து இந்த ஃபீல்டு இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் அவர் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ண எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாரு, பாடல்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அதை விட என்னன்னா முக்கியமாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் யாருன்னா ப்ரொடியூசர் சாருக்கு. ஏன்னா வந்து இப்போ எடுத்த உடனே என்னன்னா, நார்மலாக ஒரு கோடி ரூபாய் வச்சிருக்க ப்ரொடியூசரை எடுத்தோன்னா வந்து நம்ம இவர் போலாமா அவரு போலாமா அவரு போலாமா இப்படி அப்படின்னு இருக்கும்போது புதுசாக ஒரு பையன் டேலண்டோட வரான், இவனை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாஸ் ரவி அண்ணாக்கு இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பேன். நீங்கள் பெரிய லெவலில் வரணும்னா இந்த படம் பெரிய லெவலில் வெற்றி அடையணும், எல்லார் மனசுலையும் போய் நீங்கள் நிற்கணும் அப்படின்றது தான். ஹீரோயின் நல்லா பண்ணியிருந்தாங்க. மாஸ்டர் வந்து அங்கே நாங்கள் காஃபி குடிக்கும் போது அவ்வளோ பேசிட்டு இருந்தாரு. அது இப்போ இங்கே என்னென்ன பேச போறாருன்னு தெரியல. அவருக்காகவே நான் வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கி இங்கே இருக்க எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் மாஸ்டர் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான். ஏன்னா அவ்வளோ அழகாக அவர் பார்த்தா ஃபைட் மாஸ்டர் மாதிரி தான் இருக்கு. ஆனால் போய் ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோவில் உள்ள போயிட்டு வந்த மாதிரி இருந்தது அவர்கிட்ட பேசும்போது அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ புறநானூறு, அகநானூறு, அப்படியே எப்படி சொல்றது, ஒரு தாடி இல்லாத ஒரு திருவள்ளுவரை பார்த்த மாதிரி இருந்தது ஒரு காலவர். அவ்வளோ அழகா மாஸ்டர் பேசுறாரு. அது எல்லாரோட பிளெஸிங், இவங்க எல்லாருமே பெரியவங்க, இவங்க எல்லாரோட பிளெஸிங்கோட இந்த படம் நல்லா வரணும், நல்லா போகணும், மக்கள் இடையில போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. ஏன்னா வந்து நாங்கள் ரொம்ப நாளாக வந்து இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மியூசிக் கம்போசிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்க அது ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் நாங்களே தான் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தோம், சாங்ஸ் ஆகட்டும், ட்ரெய்லர் எல்லாமே. ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து ஆடியன்ஸோட பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது எழில்நீலன் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. And mass Ravi ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப thanks. Actually என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான், நான் தேனி சித்தர்கள் தேவா சார் வந்து ஆக்சுவலி பாட்டு பாடியிருக்காரு. அந்த சாங் கம்போஸ் பண்ணிட்டு நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட எல்லாமே கேட்கும், நானும் ரவி சாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த சாங் யாரை பாட வைக்கலாம் அப்படின்னு உடனே தேவா சார் மாதிரி ஒருத்தர் பாடலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் ப்ரொடியூசர் சார் கிட்ட கேட்டோம். எதுக்கு அவர் மாதிரியே நீங்கள் அவரே பாட வைங்க அப்படின்னு சொன்னார். Thank you, thank you so much sir. ஏன்னா இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளோ பெரிய லெஜண்ட் கூட ஒர்க் பண்ணது. அதே மாதிரி சைந்தவி மேமும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண அருள்தேவ் அண்ணனுக்கு வந்து thank you so மச்னா. ஏன்னா என்னோட சீனியர் அவரும் என் கூட சேர்ந்து இதில் ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்காரு, அந்த melody song. Thank you so much for the opportunity. Thank you all.
Thank you sir. ஒரு பாட்டு பார்த்தோம் நம்ம எல்லாரும், சிங்கிளாக இருந்தால் சிங்கம், காதல் பண்ண அசிங்கம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க, டான்ஸ் ஆடிருக்காங்க, லிரிக்ஸ் வேறு எழுதியிருக்காங்க. நீங்களாம் 90s kids தானே? இப்போலாம் பண்ணிட்டு இருந்தால் உங்களாம் கல்யாணமே நடக்காது, உஷாராக இருந்துக்கோங்கன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக இந்த படத்துடைய டான்ஸ் மாஸ்டர் ஹாப்பி சன் ஜெயராஜ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த படத்தில் வந்து வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சாருக்கும், அதுக்கப்புறம் இந்த படத்தில் நம்ம அண்ணன் ரவி அண்ணனுக்கும், அதுக்கப்புறம் குமரேசன் சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து அந்த சிங்கிளாக இருந்தாலும் சிங்கம் மச்சான், அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா அது வந்து தேவா சார் வந்து பாடியிருந்தார். அந்த மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவான் பண்ண சாங்கு நான் வந்து நடனம் பண்ணுறதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த சாங் வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷரில் எடுக்கப்பட்ட சாங் தான். ஒரு சிங்கிள் நைட்டில், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய சீக்வன்ஸ் அது இது நிறைய இருந்தது. பட் இருந்தாலும் எல்லா ஆர்டிஸ்டோட ஒத்துழைப்புனாலையும் அந்த சாங் வந்து ரொம்ப அழகாக வந்துச்சு. அந்த சாங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண Kathir அண்ணன்லேருந்து தங்கதுரை அண்ணன்லேருந்து எல்லாருமே எனக்கு வந்து நிறையவே வந்து கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் அன்னைக்கு ஒரு நாளில் நடந்து நல்லபடியாக முடிஞ்சதுக்கு கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த படம் வந்து நல்லபடியாக வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கும். லைக் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒன்று வந்து பொலைட்டா இருக்குன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லவுடா இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஸோ அடுத்து இங்கே வந்து பேச போறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லுமே வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க தான். அதாவது தான் கொடுக்குற கேரக்டர் எதுவாக இருந்தாலும் the best every time வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அது அப்படியே ரொம்ப அசால்ட்டாக அவங்க லைட்டாக கொடுக்குற மாதிரியே நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு சூப்பராக நடிக்கக்கூடிய பிரியதர்ஷினி ராஜ்குமார் அவர்களே பேசுமாறு அன்புடன்.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ kaathuvaakulaorukaadhal, என்னோட ஃபர்ஸ்ட் thanks வந்துட்டு ப்ரொடியூசர் சார் அண்ட் மோஸ்ட்லி என்னோட இப்போ I will say my dear friend mass ரவிக்கு தான் கொடுக்கணும். Thank you so much. One of the best things இந்த படத்தில் ஒர்க் பண்ண எனக்கு கிடைச்சது வந்துட்டு அவரோட friendship. And thank you. I wish you great great success. நான் இந்த படத்தை, அது இந்த படம் வந்து பல வருஷமா we have been working on this. நான் ஏர்லி ஸ்டேஜஸ்ல வந்து இந்த படத்தை ஜாயின் பண்ணேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கால் வரும்போது, மாஸ் ரவி கிட்ட இருந்து கால் வரும்போது, என்ன இந்த வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ், நீங்க என்ன விதவிதமான சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல பார்த்துருப்பீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன ஒரு நார்த் மெட்ராஸ் மதரா காஸ்ட் பண்ணறதுக்கு தாட் ப்ராசஸே எப்படி வந்ததுன்னு என்னால் எனக்கு புரியல. Because நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணறதுக்கு ஆர்டிஸ்ட். ஆனா ஒரு ஹிந்திக்காரிய, சாரி டு சே, ஒரு ஹிந்திக்காரிய நார்த் மெட்ராஸ் மாமா பியூட்டிஃபுல்லாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. And எனக்கு அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச், சின்ன ரோல் தான். So thank you so much Ravi, because இப்போ எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது that I can also perform these characters. Thank you. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது தான் எனக்கு இப்போ தெரியுது எந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷன், ஒரு ஆக்ஷன் பேக், ஒரு த்ரில்லரா இந்த படம் இருக்க போகுது. ஸோ not just ஒரு லவ் ட்ராக், ஒரு த்ரில்லர் ட்ராக் ஆல்சோ, ஒரு ஆக்ஷன் ட்ராக் அண்ட் ஃபுல் சஸ்பென்ஸாக இருக்க போது நான் நினைச்சிட்டு இருக்கேன். That's what I am also getting. So overall ஒரு பியூட்டிஃபுல் என்டர்டெய்னராக இருக்க போது. You heard the beautiful music. Seriously sir, I love the music and songs கண்டிப்பாக ஹிட் ஆகும் நான் ரொம்பவே நம்புறேன். எனக்கே வந்துட்டு அங்கே கேட்கும் போது அப்படியே டான்ஸ் ஆடிட்டு தான் கேட்டுட்டு இருந்தேன். So God bless you and everybody here, all the artist, technicians, அவங்க ஹார்ட் அண்ட் சோலை போட்டுட்டு இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ my dear friends இந்த ப்ரெஸ், ப்ளீஸ் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. And we are hoping that Mass Ravi and Ezhil sir will keep continuing to bring great films to all of you. Thank you again. Happy New Year. Happy New Year.
Thank you ma'am. kaathuvaakula oru kaadhal படத்துடைய கதாநாயகி மஞ்சுளா ராஜா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதல் வணக்கம், நன்றியை சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ், மீடியா, கலைத்துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. சென்னை ப்ரொடக்ஷன் சார் எழிலழகன் சார் அவர்களுக்கும் எழிலன் சார் அவர்களுக்கும் நன்றி. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த மாஸ்டர் ரவி சார், என்னோட மாஸ்டருக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். எப்படின்னா என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு ஃப்ரேமில் என்னை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. எனக்கே அது அவர் சொல்லிட்டே இருப்பார் சில விஷயங்கள்லாம் இது நல்லா வரும், நீங்கள் இப்படி பண்ணுங்கன்ட்டு. பட் அப்போ எனக்கு அந்த அளவுக்கு தெரியல எப்படி இருக்குமோன்ட்டு. ஸோ டைரக்டர் சார் நிறைய விஷயம் மோட்டிவேட் பண்ணி எனக்கு சொல்லி அந்த கேரக்டரை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. Really I feel so lucky. இந்த படத்தில் நான் பண்ண ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு மூவியும். Because ஒரு நார்த் மெட்ராஸில் இருக்கிற ஒரு பொண்ணு, அதுக்கு ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ then வந்து ஆஃப் சாரி அந்த மாதிரி நல்லா இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் தென் லவ் ஆக்ஷனாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு படம் வந்து ஒரு நல்ல ஹாப்பினஸ் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் சப்போர்ட் மீடியா, ப்ரெஸ், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ ரொம்ப நன்றி. Thank you.
Thank you Manjula, வாழ்த்துக்கள். ஸோ அடுத்தது ஒரு முக்கியமானவர் தான் வந்து பேச இருக்காரு. இவருடைய அந்த ஸ்டண்ட் எல்லாம் பார்த்து எக்கச்சக்கமான படங்கள்லாம் அவர் ஸ்டண்ட் பார்த்து நம்ம எல்லாம் மிரண்டு இருக்கோம் பயங்கரமா. அப்புறம் அவருடைய நடிப்பை பார்த்து பயங்கரமா நடிக்கிறாரே, செம்மையா இருக்கே.